ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா, நாலு நண்பர்கள், காட்டில் வாழ்ந்த நாலு நண்பர்கள் பற்றின கதையை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற கதைகள் உங்களுக்கு உடனடியாக வரும். வாங்க இப்போ இந்த கதையை பார்ப்போம். நான்கு நண்பர்கள். ஒரு அடர்ந்த காட்டில் மான், ஆமை, எலி, காகம் என நாலு நண்பர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் வெவ்வேறு விலங்குகளாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்புடனும் ஒற்றுமையாகவும் பழகி வந்தனர். ஒரு நாள் மான் மட்டும் இரை தேடச் சென்றது. நீண்ட நேரமாகியும் மான் திரும்பி வரவில்லை. இதனால் கவலைப்பட்ட மற்ற மூன்று நண்பர்களும் மான் எங்கேயாவது ஆபத்தில் மாட்டிக்கொண்டதோ என்று பயந்தனர். உடனே காகம் வானில் உயரமாக பறந்து சென்று மானை தேடியது. அப்போது மான் ஒரு வேடனின் வலையில் மாட்டிக்கொண்டு தப்பிக்க முடியாமல் தவிப்பதை பார்த்தது. காகம் வேகமாக பறந்து வந்து மற்ற நண்பர்களிடம் இந்த செய்தியை கூறியது. மானை காப்பாற்ற நாம் இப்போதே செல்ல வேண்டும் என்று காகம் கூறியது. நண்பர்கள் உடனே மான் இருந்த இடத்தை நோக்கி புறப்பட்டனர். அங்கே வேடன் வருவதற்குள் எப்படியாவது மானை காப்பாற்ற வேண்டும் என்று எலி தன் கூர்மையான பற்களால் வலைகளை கடித்து மானை விடுவிக்கும் வேலையை செய்தது. காகம் அருகில் இருந்த மரத்தின் மீது அமர்ந்து வேடன் வருவதை கவனித்து மற்றவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் பணியை செய்தது. ஆமை தன் மெதுவான வேகத்தை பற்றி கவலைப்படாமல் தன் நண்பனுக்கு துணையாக மானின் அருகிலேயே இருந்தது. சிறிது நேரத்தில் வேடன் வருவதாக காகம் சத்தமாக கத்தியது. உடனே எலி வலைகளை முழுவதுமாக கடித்து முடித்தது. மான் வலையிலிருந்து தப்பித்து ஒரே ஓட்டமாக ஓடியது. எலி அருகில் இருந்த பொந்துக்குள் நுழைந்து கொண்டது. காகம் வானில் பறந்து சென்றது. வேடன் வந்து பார்த்தபோது வலையில் மான் இல்லை. வலை அறுபட்டிருந்தது. வேடன் ஏமாற்றத்துடன் சுற்றும் முற்றும் பார்த்தபோது மெதுவாக நகர்ந்த ஆமை மட்டும் அங்கே இருந்தது. மானை வேட்டையாட முடியாமல் கோபத்தில் இருந்த வேடன் ஆமையை பிடித்து தன் பையில் போட்டுக்கொண்டான். இதை கண்ட மூன்று நண்பர்களும் துயரமடைந்தனர். ஆனால் அவர்கள் சற்றும் தாமதிக்கவில்லை. ஆமையை காப்பாற்ற ஒரு திட்டம் போட்டனர். வேடன் போகும் வழியில் ஓடிப்போன மான் செத்தது போல தரையில் படுத்து கொண்டது. காகம் மானின் மேல் அமர்ந்து அது இறந்த சோகத்தில் அழுவது போல சத்தமிட்டது. இதை கண்ட வேடன், ஓ, மான் செத்து போய்விட்டதா? அப்படியானால் இதை பிடித்து செல்லலாம், ஆமையை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து ஆமை இருந்த பையை கீழே வைத்துவிட்டு மானை பிடிக்க வேகமாக ஓடினான்.
வேடன் மானை பிடிக்க நெருங்கியதும் மான் சட்டென்று எழுந்து காட்டுக்குள் ஓடி மறைந்தது. ஏமாற்றமடைந்த வேடன் ஆமை இருந்த பையை பார்க்க திரும்பி வந்தான். அதற்குள் எலி வேகமாக வெளியே வந்து ஆமை இருந்த பையை தன் கூர்மையான பற்களால் கடித்து ஆமையை விடுவித்தது. ஆமை அருகில் இருந்த குட்டையின் தண்ணீருக்குள் சென்று மறைந்தது. நான்கு நண்பர்களும் ஒருவருக்கொருவர் உதவியதால் தான் தங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது. பிறகு அவர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். நீதி: நண்பர்கள் ஒன்றுபட்டால் எந்த ஆபத்திலிருந்தும் தப்பித்து வெற்றி பெறலாம். ஒற்றுமையே பலம். குழந்தைகளே, இந்த அழகான கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.